இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போதுங்கிறது சயின்டிஃபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தை எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் மூட நம்பிக்கைகள் அது மாதிரி போகாமல் உள்ளது உள்ள மாதிரி நம்ம பார்க்க போகிறோம் இப்போ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார் குரு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு வந்து வக்ர ரீதியாக மூன்றாம் இடத்துக்கு கடகத்துக்கு வந்துட்டார் ஸோ சனி சஞ்சாரம் மிகவும் நன்றாக இருக்கிறது குரு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அதே சமயத்தில் ஏழாம் இடம் பங்குதாரஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதே சமயத்தில் ரீதியாக கடகத்துல குரு வந்து உச்சம் பெற்று ஒம்பது ஏழு பதினொன்றை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு ரெண்டாம் இடத்துக்கு ஒரு அற்புதமான மாதமாக நவம்பர் இருக்குங்க ஸோ உச்ச குரு ஆகிறார் அவர் வந்து நிறைய கிரகத்தை பாக்கிறார் எப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் செவ்வாயை குரு பார்க்கிறார் அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார் ராகு குரு பார்வை பெற்றுக்கின்றார் குரு மாறுவதனால கொஞ்சம் குரு பார்வை குறைகிறது இத்தகைய ஒரு அமைப்பு வந்து நல்ல ஒரு பிரபாதமான அமைப்பு ஏன்னா ராசி அதிபதி ஆகிய சுக்கரனே பார்த்தீங்கன்னா ஐந்துல நீச்சமாக இருந்தாலும் ஆறுல உச்சம் பெறார் அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியில் ஏழுக்கே வராது எல்லா இடத்துலையுமே பார்த்தா ஒன்றா ஸ்தான பலம் அல்லது குருவின் பார்வை இது போல பெறுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது ராசி அதிபியோட சஞ்சாரங்கள் புதனோட சஞ்சாரம் சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் இரு நடுவுல ஆறுல இருந்த சூரியன் ஏழுக்கே வராது நாலாம் வீட்டில் வந்து குரு பார்வை பெறுகிறார் குரு பார்வை பெற்று திருமணஸ்தானம் பங்குதாரர் நண்பர்கள் ஸ்தானம் ஆகிய ஏழாம் வீட்டில் இருப்பது அருமை இதனால் என்னடாக்ஸ் புதிய தொடர்புகள் நல்ல சுப விஷயங்கள் தடை நீங்குதல் இது மாதிரி பல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருக்குதுங்க இதுல மாத கிரகத்தின் சஞ்சாரம் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் குறிப்பா பார்த்தீங்கன்னா குரு உச்ச குரு வக்ர ரீதியாக கடகத்துல போய் உச்சம் பெற்று கொஞ்சம் பார்வை அதோட ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா புதன் சூரியன் செவ்வாய் மேல விழுகுது நல்லது ஸோ அதனால ரியல் எஸ்டேட் மெடிக்கல் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி டெக்னிக்கல் துறை கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி மீடியா துறை அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கடலுக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்தே பாத்தீங்கன்னா சனி பதினொன்னாம் இடத்துல இருந்ததே சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் வீட்டு கனெக்ட் பண்ணி சில விஷயங்கள் கொடுக்க முடியாத ஒரு அமைப்பு ஒரு நேர்முகமான ஒரு வர்த்தகம் டெவலப்மெண்ட் ப்ரமோஷன் பார்க்க முடியாத ஒரு அமைப்பு சும்மா வெளிநாடு அலைச்சல் அப்படிதான் டிராவலிங் அப்படிதான் கொடுத்துட்டு இருந்ததே ஒழிய ஒரு நடைமுறை வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ கொடுக்க முடியாத மாதிரி இருந்ததுக்கு இந்த வக்ர ரீதியாக குரு மூன்றாம் இடத்துக்கு வந்து மிக முக்கியமான பாவங்களாகிய ஏழு ஒன்பது பதினொன்னை பார்ப்பது நன்று இதனால பார்த்தீங்கன்னா திடீர் சில வரவுகள் திடீர்னு சில பாசிட்டிவான சில விஷயங்கள் தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திடீர்னு வீடு அமையிறது இடம் அமையறது வண்டி வாகனம் அமையிறது அது மாதிரி பல கிளசண்ட் சர்ப்ரைஸ் என்று சொல்லப்படுகிற சில விஷயங்கள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம நவம்பர் மாதம் பிறந்ததுல இருந்தே நடைந்திரக்கூடிய நடைமுறைக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால அந்த டைம்ல நீங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம் அதுக்கு வேணுங்கிற முயற்சிகள்லாம் கொஞ்சம் நீங்க செய்யலாம் கம்ஃபர்டபுளான சில ஐட்டம்ஸ் வாங்குறது லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்குறது கொஞ்சம் வீட்டை வசதிப்படுத்திக்கிறக்காக கொஞ்சம் வாஷிங் மிஷின் கிளீனர் வாக்கிங் கிளீனர் அழகு சார்ந்த பொருட்கள் ஏசி கிளாஸ் லேம்ப்ஸ் அது மாதிரி சில விஷயங்கள் வந்து லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்கக்கூடிய அமைப்புகள் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஒரு வண்டியை வந்து பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது வீட்டை புதுப்பிக்கிறது ஒரு அழகிய வீடு வாங்குறது லோன் போய் வாங்குறது பல நல்ல விஷயங்கள் இந்த குருவின் உச்ச குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நாலாம் வீட்டு அதிபதியாகிய சூரியன் ஐந்தாம் விட்டு அதிபதியாகிய புதன் சுக்ரன் செவ்வாய் இதெல்லாமே வந்து நன்மை பயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பூமி மூலமாக இடம் இடம் மூலமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ் அது மாதிரி நல்லா பல வருடமாக திருமண தடை கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா திருமண தடை முடிவு முடிவுக்கு வர்றது ஒரு நல்ல வரன் வர்றது திருமணம் அமையிறது அது பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு ரிஷபராசி மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குருவின் பார்வை புதன் மேல பெறுவதனால ஓரளவுக்கு உத்வேகமா படிக்கிறது அதே சமயத்துல என்ன படிக்கணும் ஹையர் ஸ்டடிஸ் என்ன பண்ணுங்கிறதுல இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாம இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கிறது கொஞ்சம் ஏம் பண்ணிக்கிறது கொஞ்சம் என்ன பண்ணணும் எது பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறதுல வந்து ஒரு தெளிவு பெறுவது ஒரு நல்ல மென்டார் கிடைக்கிறது நல்ல ஒரு சொல்லி கொடுக்கும் வாதியார் கிடைக்கிறது அது மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறவங்க அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருகிறதுங்க இது சூரியன் வந்து உங்களுக்கு வந்து துலாம் விருச்சகத்தில் இருக்கும் பொழுது மேஷ ராசியாக சந்திரன் அந்த இடத்துக்கு வரும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பௌர்ணமி ஒளி கிடைக்குது ஸோ அதனால நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வாரம் முதல் வாரமாக இருக்கட்டும் இரண்டாவது வாரம் மூணாவது வாரம் நாலாவது வாரம் ஏதோ ஒரு வாரத்தில் திடீர் திருப்பங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல எதிர்பார்க்காத ஒரு சில வரவுகள் சில ப்ரமோஷன் அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஜாதகத்தில் அத்தகைய ஒரு நல்ல தசைகள் பொழுது இந்த கோச்சார அமைப்பும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி திருமணம் வேலை தொழில் வாழ்க்கையை வசதிப்படுத்தல் அது நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன அந்த குருவின் பார்வையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து அது நல்ல பாவத்துல வரும் பொழுது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இத்தகைய ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார் அது என்ன தசைகள் என்ன ஆதிபத்தியம் பெற்ற தசைகள் கொண்டிருக்கிறது அதுவும் இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிட பிரகாரம் ஒரு துல்லியமான சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் ஒரு வருடம் எப்படி இருக்கு எது மாதிரி திசையில நம்ம வாழ்க்கை போக போகுது எந்த மாதிரி முடிவுகள் எப்ப நல்லது நம்ம வாழ்க்கையில் நம்ம கருமா எப்படி காட்டுது இதெல்லாம் தெரிந்து த அதுக்கு தகுந்த மாற முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வெற்றி பெற முடியும் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறை மூலமாக நம்ம வந்து வாழ்க்கையில் நம்மளுடைய திட்டங்களை கரெக்டான டைமில் எடுத்து போட்டு அதை செயல்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம கர்மாவுக்கு இணைந்த செயல்கள் மூலமாக நம்ம வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்